வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிராவில் அதாவது வந்து ஷிண்டே வெளியிட்ட ஒரு அறிவிப்பு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏற்கனவே ஆயிரம் ரூபா வழங்குறதுக்கே தமிழ்நாடு அரசு எல்லாத்துக்கும் வழங்க முடியல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நிறையா அரசாங்கம் வழங்கிட்டு இருக்கு. அதுக்கே திக்கு முக்காடிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஷிண்டே அவர்கள் நேற்று வந்து பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அடுத்து ஆட்சிக்கு வந்தால் இரட்டிப்பாக்கப்படும்ங்கிறார். இப்போ கொடுக்குற பணத்தை இரட்டிப்பானா கவர்மெண்ட்டே நடத்த முடியாது, எப்படி இந்த வாக்குறுதி கொடுக்குறாரு? இப்போ என்னன்னா புள்ளி விவரம்லாம் போட்டு ஐயா பாருங்க, இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே முடியாது அப்படின்னு இந்தியா கூட்டணி அழுத்தமாக சொன்னால் ஷிண்டேவால பதில் சொல்ல முடியாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஏற்கனவே கொடுத்த அந்த லட்கி பகன் அதுக்கு வந்து அதுவே சிரமம். ரெட்டிப்பாக்கப்படும்னா யாரும் வேலைக்கே போக மாட்டாங்க, வீட்டு வேலையிலேருந்து எல்லாமே முடங்கிருமே, எப்படி இவர் கொடுப்பாரு, இது எப்படி ஓட்டாக மாறும்? இது ஒரு விஷயம். அதையும் தாண்டி தாராஷிவ் பயணம், அதாவது ஷிண்டே வந்து தாராஷிவ் மாவட்டத்தில் பயணம் போகிறாரு. சிஎம் போகும்போது எவ்வளோ புரோட்டோக்கால் இருக்குன்னு தெரியும். அந்த பக்கம் இந்த நம்மளாம் பார்க்குறோம்ல, இங்கே முதலமைச்சர்லாம் வரும்போது எப்படி இருக்குது. அதையும் மீறி மராத்தா இடஒதுக்கீட்டாளர்கள் அவர் இடத்த முற்றுகையிட்டு அந்த வண்டியெல்லாம் தட்டி அப்புறம் வரேன்னு சொல்லும்போது இப்பயும் எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு விடாப்புடியாக அவரை உட்கார வச்சு அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு போக வேண்டிய நிலைமை இன்றைக்கி மகாராஷ்டிராவில் இருக்குது. அப்போ மகாராஷ்டிராவுடைய சுச்சுவேஷனை பாருங்கள் ஒன்று. அதையும் தாண்டி சரத்பவார் கட்சியில் இருக்க தலைவர் சொல்கிறார், ஐயா இனிமேல் எங்கள் கட்சிக்கு வரீங்கன்னா முதல்ல எங்ககிட்ட நீங்கள் முதல்ல வந்து வேண்டுகோள் வைக்கணும், வரீங்களா இல்லையான்னு வேண்டுகோள் வைக்கணும், அதுக்கப்புறம் நாங்கள் சொல்கிற கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் சேர்ப்போம். ஏன்னா ஓவர்லோட் ஆகிடுச்சு. சரத்பவார்கிட்ட மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த தலைவர்கள் வந்து சேர்றாங்க. அப்படிங்கும்போது இப்போ இந்தியா கூட்டணிக்கு வெற்றி அப்படிங்கும்போது எல்லாரும் பெரிய தலைகள்லாம் உள்ளே வராங்க. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலிமை. அதையும் தாண்டி போன ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே சரத்பவார் சந்தித்து பேசும்போது நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதிகளுக்கான அந்த யார் யார் எங்கெங்கே நிற்கலான்னு உறுதி ஆயிடுச்சுன்ட்டாங்க. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய செய்தி. அதையும் தாண்டி சரத்பவார் போடக்கூடிய கணக்கு, ஏன்னா வடக்கே நாசிக்கிலிருந்து மேற்கே கோலால கோலாப்பூர் அது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்பத்தாறு சட்டமன்ற தொகுதிகள், ஏழு மாவட்டம், ஒட்டுமொத்தமாக இரநூத்தி எண்பத்தெட்டு மகாராஷ்டிரா மொத்தம். அதில் கிட்டத்தட்ட முப்பது பெர்சன்டான தொகுதிகள் இங்கே இருக்குது. சர்க்கரை ஆலைகள் அதிகம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல சரத்பவார் போடும் மெகா கேம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜ் சம்யுக் சிங் அவரை வந்து இப்போ bjp ஒருத்தராக எடுத்திருக்கார். அவர் போன தடவையே சுயேட்சையாக நின்று எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விக்கெட்டை தொடர்ச்சியாக சரத்பவார் கழட்டிக்கிட்டே இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கி மகாராஷ்டிராவில் என்ன நடக்குது?
தொடர்ச்சியாக மகாராஷ்டிரா எப்படி ஜெயிக்கணுங்கிறது ஷிண்டேவோட எண்ணங்க. அதுக்கு என்ன பண்ணுறாரு, எப்படி ஜெயிக்கணும், இப்போ என்ன பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணணும். இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கடைசியாக பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருல, ஒருவேளை நீங்கள் யோசனை பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க கொடுத்தாருல கடைசியாக, அதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் நாங்கள் உரிமை தொகை கொடுக்குறோம்னு அவரும் உடனே உரிமை தொகை ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் களம்? சொல்ல முடியாது, ஒரு முயற்சி தான். அவர் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ரெண்டாயிரம் ரூபா, ஏன்னா அடுத்து நம்ம ஆட்சிக்கு வரணும், இல்லைன்னா நம்ம காலி எடப்பாடி அப்படிங்கும்போது ஒரு ரெண்டாயிரம் ரூபா நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அதை ஆரம்பிச்சிருந்தாருன்னா அது ஓட்டா மாறி இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால் ஒரு இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதே போல் இங்கே என்ன பண்ணுறார் ஷிண்டே, லடுக்கி பெகன் திட்டத்தை அறிவித்தார். இந்த லடுக்கி பெகன் திட்டத்தில் பணம் கொடுக்குறாரு. அதுவே இப்போ சொல்கிறாரு, இப்போ பிரச்சாரத்தில் இரட்டிப்பாக்கப்படுங்கிறார். அப்போ எல்லாத்துக்கும் புரியல, ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆயிருமா, அப்போ எப்படி, அப்போ வேலைக்கெல்லாம் யார் வருவா? அதுவும் இல்லாமல் மூவாயிரம் ரூபா கொடுக்க முடியுமா? நிதி நிலைமை எப்படி தாங்கும்? ஒரு அரசாங்கம் இலவசங்களே கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் ஒன்றிய அரசுடைய கொள்கை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ எப்படி மூவாயிரம் ரூபா கொடுக்க, யாரை கேட்டு அறிவிச்சிங்க? ஒன்று. இதை விட முக்கியமான விஷயம், இப்போ கலைஞர் உரிமை தொகை அப்படின்னா ஸ்டாலின் படம் போடுவாங்க, உதயநிதி படம் போடுவாங்க. ஆனால் அங்கே என்னென்னா லடுக்கி பெகன் திட்டம் ஷிண்டே படம் போட்டுட்டு இருக்குது. எது ஷிண்டே படம் போட்டு பேனர், ஷிண்டே போய் உதவித்தொகை கொடுத்து வ பண்ணுறாருல அந்த இடத்துல ஷிண்டே படம். ஆனால் இது கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கவர் நிதியமைச்சரான ajithpawar. அவர் என்ன பண்ணுறாரு, என்னது அஜித் தாதாக்கா கேர அஜித் தாதாக்கா லடுக்கி பெகன் திட்டம், அஜித் அண்ணனுடைய லடுக்கி பெகன் திட்டம் அவர் ஃபோட்டோ போட்டு பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பிட்னாவிஸ் bjp அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை bjp யுடைய திட்டம் தான் அவங்க சொல்கிறாங்க. மூணு பேரும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கிறதுனால இப்போ தடுமாறிட்டு இருக்குது கூட்டணி களம்னே சொல்லலாம். அதையும் தாண்டி அஜித் பவாரை கேட்க, நிதி அமைச்சரே கேட்காம எப்படி ஒரு முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்லுவீங்க? மூவாயிரம் ரூபா கொடுக்குறேன்னா எப்படி அது? இப்போ நிதி அமைச்சர் அவர் கட்சியில் இருந்தால் பரவாயில்ல, ajithpawar இருக்கார், அவர் கேட்காம எப்படி மூவாயிரம் ரூபா கொடுப்பீங்க? அப்போ மூவாயிரம் ரூபா கொடுக்குற அளவுக்கு இடம் இருக்குதா, கஜானா இருக்குதா? ஏற்கனவே தகுதி வாய்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறீங்க, அதுவே எல்லா பெண்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி நீங்கள் கொடுப்பீங்க? ஏங்க கெஜ்ரிவாலே கொடுக்க முடியலையேங்க. கெஜ்ரிவாலே தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் சொல்கிறாரு. எல்லா மாநிலமும் தகுதி வாய்ந்த பெண் அது இவ்வளோதான். சிவராஜ் சிங் சௌகான்லேருந்து ஆரம்பித்து நம்ம இமாச்சல பிரதேசம் எல்லா மாநிலத்திலையும் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே போக முடியாதுங்க, கஜானா எனக்கு நிற்காது. எப்படி மூவாயிரம் ரெட்டிப்பாக்குவீங்க இந்த பணத்தை? அப்போ தேவையெல்லாம் வார்த்தையை விட்டுட்டாரா, உணர்ச்சி போட்டு வார்த்தையை விட்டுட்டாரா அப்படின்னு தெரியல. இது இவருக்கு பெரிய சிக்கல்.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நான் சொன்ன தாராசிக் தாராசிக் பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள போகிறாரு. சிஎம் உடைய வாகனத்தையும் முற்றுகையிட்டாங்கும் போது ஒரு இடத்துல முற்றுகையிட்டால் மாநிலம் முழுக்க எப்படி விளைவுகளை ஏற்படுத்துனா, மராத்தா மக்கள்கிட்ட ஓ அப்போ வந்து முதலமைச்சருக்கு எல்லா இடத்துலையும் கேட்டு போடுறாங்க, அப்போ இவர் வரமாட்டார். பெரிய மராத்தாஸ், அதாவது என்னன்னாங்க, மக்களுக்கு எப்படியுமே நம்ம வந்து ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டால் ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க. அப்போ என்ன நினைப்பாங்க, இயற்கையிலேயே ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும். அப்போ மாநிலம் முழுவதும் மராத்தா சமூகத்தினர் மாற்றி ஓட்டு போட போகிறாங்க, தலித் சமூகத்தினர் congress க்கு ஓட்டு போட போகிறாங்க, ஜாட் சமூகத்தினர் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக சொல்ல போகிறாங்க. சரத்பவாருக்கு செல்வாக்கு உயருது. அடுத்த முதல்வராக நம்ம இவர், அவர் பேர் என்னது, உத்தவ் தாக்கரே, அவர் வந்தால் நல்லா இருக்கும், ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ இவ்வளவு அம்சங்களும் இந்தியா கூட்டணிக்கு பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் எப்படி bjp ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. அதை வந்து என்ன சிக்கலாகுதுன்னா, ஆனால் என்ன என்ன ஒரு நம்ம ஏற்கனவே தொடர்ந்து இந்த வார்த்தையை சொல்லுவோம், நீங்கள் மம்தா பானர்ஜியை மட்டும் காலி பண்ணால் போதும் மகாராஷ்டிரா மே மேற்கு வங்காளத்தில், ஸ்டாலினை மட்டும் காலி பண்ணால் போதும் தமிழ்நாட்டில். ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொருத்தர் இருப்பார். ஆனால் அங்கே மகாராஷ்டிராவில் bjp க்கு என்ன தலைவலினா மூணு பேர் இருக்காங்க. ஒன்று congress இருக்குது, பக்கத்தில் சரத்பவார் இருக்கார், இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரே. எந்த பக்கத்துலையும் நீங்கள் போக முடியாது. ஒவ்வொரு கட்சியும் அவங்களுக்கு ஆள் இருக்கிறாங்க. மூணு பெரிய பெரிய கட்சி, அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மூணு பெரிய கட்சிக்கு மத்தியில் bjp நசுங்கிடுது, அதான் முக்கியம். சரி, bjp க்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தொகுதி இருக்கானா? இருக்குது. அது ஒரு மும்பையில் இருக்க முப்பத்தாறு தொகுதி, அதுவும் குறிப்பாக ஒரு பதினாறு தொகுதி இருக்குது, அதை பற்றியும் பேச போகிறோம். சரி, இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது சரத்பவார் ஒரு கணக்கு போடுறாரு. என்ன, வடக்கே நாசிக்கிலிருந்து மேற்கே கோலாப்பூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியா வந்து சர்க்கரை பகுதின்னு சொல்லுவாங்க. சுகர் நிறைய ஆலைகள்லாம் இருக்கும். அந்த சுகர் ஆலையில் இருக்கிறவங்கள ஒட்டு மொத்தமாக கட்டுப்படுத்தி வச்சிருக்கவர் யாருன்னா நம்ம அஜ சரத்பவாருடைய கூட அசிஸ்டண்ட் அவர் தான். அவர் தான் இன்சார்ஜாக விட்டுருந்தார் சரத்பவார். அவர் பாகல் அப்படிங்கிற தொகுதியில் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஜித் பவார்கிட்ட போயிட்டார். இது சரத்பவாருக்கு ஒரு பெரிய இடி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கூட விசுவாசமாக வச்சுருந்தோம், அவர் போயிட்டார். அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த சர்க்கரை ஆலையை முழுக்க முழுக்க கண்ட்ரோலில் வச்சுருந்தது சரத்பவாருடைய ஃப்ரெண்டு அசிஸ்டண்ட்டு. அந்த அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க பாருங்க, கணக்காளர், சம்பளம் கொடுப்பாங்க பாருங்க, அவரை இப்போ தூக்கிட்டாரு சரத்பவார். ஏன்னா அவர் தான் எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்குறது தான். அந்த ஏரியாவில் ஃபுல்லாக இவர் எவ்வளோ செல்வாக்கோ அதே செல்வாக்கு அவருக்கு. அவரை தூக்கி இப்போ சரத்பவார் பக்கத்தில் வச்சுட்டார். நான் ஒன்று அசிஸ்டண்ட்டாக வச்சா நீ அந்த பக்கம் போறியா, உன் அசிஸ்டண்ட் வச்சே ஒன்று அடிக்கிறேன், அது தூக்கிட்டார். இது அங்கே பெரிய பரபரப்பாக பேசப்படுது ஒன்று. இன்னொன்று, மொத்தம் வந்து எண்பத்தாறு தொகுதி சர்க்கரை தொகுதிகள், அதில் ஏழு மாவட்டம். ஏற்கனவே அங்கெல்லாம் வந்து ரோட் ஷோ அதெல்லாம் பண்ணி சரத்பவார் அடித்து தூக்கிட்டு இருக்கார். இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி உள்ள மகாராஷ்டிராவில் முப்பது சதவீதமான இடங்கள் அங்கே தான் இருக்குது. எண்பத்தாறு தொகுதிங்க, இப்போ என்ன சிக்கல், அங்கே இருக்கக்கூடிய ராம் சர்ஜுத் அப்படிங்கிறவர் bjp யில் அங்கே பெரிய புள்ளி. போன தடவை சீட்டு கிடைக்காம தனியாக நின்று எண்பத்தெட்டாயிரம் ஓட்டு ஆகியிருக்கார் அவரே இண்டிவிஜுவலாக. அவரை இப்போ தூக்கி நிற்க வச்சிட்டார் சரத்பவார். இப்படி சர்க்கரை பகுதிகளை தங்களுடைய ஏரியாக்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டார் சரத்பவார். மராத்தா ரீஜியன்ல சொல்லவே வேணாம், இந்தியா கூட்டணிக்கு பெரிய ஆதரவு. இப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன சிக்கல் வருதுன்னா, இன்னைக்கு போன தடவை நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்றிருந்தாலும் இந்தியா கூட்டணி ஏன் தவற விட்டது அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒன்று தெரியுது, லேட்டாக வேட்பாளர் செலெக்ஷன், வேட்பாளர் தேர்வு. அதனால் இப்போவே யார் யார் எந்த தொகுதியில் நிற்கணும்னு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பேசி ஓரளவுக்கு ஃபைனல் ஆயிடுச்சு. நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதிகளில் congress, உத்தவ் தாக்கரே, இவர் நம்ம சரத்பவார் மூணு பேர் இந்த அந்த தொகுதியில் நிற்கலான்னு முடிவாயிடுச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளில் அநேகமாக இன்னும் நாளைக்கோ நாளை மறுநாளோ பேச போகிறாங்க. இப்போவே முடிச்சு இப்போவே வேட்பாளரை போட்டுறணும்னு. முடிவு எட்ட முடியாத தொகுதிகள்னு இருக்குது. என்ன தொகுதிகள்னா மும்பையில் இருக்கக்கூடிய அந்த முப்பத்தாறு தொகுதிகள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தொகுதிகள் வந்து சிவசேனா மிக இது bjp ரொம்ப வலிமையாக இருக்காங்க. அவங்க தான் தொடர்ந்து மூணு தடவை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ அந்த தொகுதியை சிவசேனா வேணாங்குது, சரத்பவார் வேணாங்கிறார், congress வேணாங்குது. இந்த நாலு தொகுதி யார் பிரிச்சுக்க போகிறாங்கிறது தான் இப்போ பிரச்சனை பஞ்சாயத்து. மற்றபடி மேக்சிமம் எல்லா தொகுதியும் முடிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் மும்பையில் இருக்கக்கூடிய மும்பையில் எப்பயுமே சிவசேனா ஸ்ட்ராங். அப்போ நேரடியாக சிவசேனாவும் bjp யும் நேரடியாக எதிர்க்க வேண்டிய இடம் மும்பை. மும்பைங்கிறது ரொம்ப முக்கியமாகி போச்சு இப்போ. ஏன்னா ஷிண்டே நிற்க மாட்டார். இதில் என்ன சிக்கல்னா, சிவசேனா விட்டு பிரியிறாரு ஷிண்டே. சிவசேனாவுடைய கோர் ஓட்டு பார்த்தீங்கன்னா மும்பை, அதே மாதிரி bjp யுடைய கோர் ஓட்டு மும்பை. அப்போ என்ன சிக்கல்னா, ஷிண்டேவும் தன்னுடைய மான பிரச்சனையாக கேட்குறாரு, அந்த தொகுதியை கொடுங்க, நான் சிவசேனா எதிர்த்து நிற்கிறேன், ஜெயிச்சு காட்டுறேங்கிறார். bjp இல்லை இல்லை நீங்கள் நின்னா தோத்துருவீங்க, நான் நிற்கிறேன் அப்படிங்குது. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஷிண்டே ஒருவேளை நிற்கலைன்னா அங்கே இருக்கக்கூடிய சிவசேனா தொண்டர்கள் bjp க்கு ஓட்டு போடுவாங்களா இல்லை உத்தவுக்கு ஓட்டு போடுவாங்களா? இது ஒரு பெரிய சிக்கல் இப்போ. ஏன்னா உத்தவ் கிட்டேருந்து பிரிஞ்சு வந்தவர் ஷிண்டே. ஆனால் உத்தவ் மேலே மக்கள் அந்த அங்கே தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு கோவம்லாம் ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அவர் ஏன் ஜெயிக்க வைக்கிறாங்க பெரிய லெவலுக்கு நாடாளுமன்றத்தில்? அப்போ அவர் நின்று ஷிண்டே நின்னா ஷிண்டே ஆதரவாளர்கள் ஷிண்டேக்கு போடலாம். ஆனால் உத்தவ் நின்று bjp நின்னா அவங்க ஏன் ஷிண்டேவே சொன்னாலும் எதிர்த்து தான் ஓட்டு போடுவாங்க. போன தடவை என்ன ஆச்சு, ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே உடைய பால் தாக்கரேவுடைய தம்பி பையன், அவர் வந்து bjp க்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ராஜ் தாக்கரே, நவநிர்மாண் சேனா. ஆனால் அவருடைய கட்சியை சார்ந்தவங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா உத்தவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆயிரம் நீங்கள் இருந்தாலும் bjp எப்படிங்க ஓட்டு போடுறது, நம்பாளுங்க அவர் அப்படின்னு போட்டாங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணியில் ஏகப்பட்ட குழப்பத்தால் பின்தங்கி கொண்டிருக்கிறது bjp. கூட்டணியில் பல விஷயங்கள் பிரச்சனை இருந்தாலும் அப்படி அப்படி அட்ஜஸ்ட் போகிற தலைவர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சரத்பவாருடைய அனுபவம், உத்தவ் தாக்கரேவுடைய வேகம், ராகுல், பிரியங்கா இவங்களுடைய congress சரியான அணுகுமுறை. இன்னொன்று நம்மளுடைய சசிகாந்த் ஐஏஎஸ், அவர் தான் அங்கே விவோ வகுப்பாளர், அந்த ஏரியாவில் வந்து யூடியூப்லாம் பண்ணுறார். சுனில் வந்து இங்கே போயிட்டார் ஹரியானா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று ராம் சொகாப், அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர் bjp, அவர் என்ன பண்ணுறாரு, விநாயகர் இந்த பிரச்சனை விநாயகர் ஊர்வலத்தில் அதில் போகிறார், பெரிய எதிர்ப்பான். ஏன்னா வந்து இப்போ என்னென்னா மராத்தா காரங்க வந்து நீங்கள் உள்ளே வராதீங்கன்ட்டாங்க. தொடர்ந்து மராத்தா மக்களின் எதிர்ப்பு எதிர்ப்பில் லடுக்கி பெகன் திட்டத்தால் ஆதாயம் இருந்தால் கூட அதை அறுவடை செய்ய முடியாமல் இன்னைக்கு கட்சி தடுமாறிட்டு இருக்கும் போது bjp தடுமாறி கொண்டிருக்கிறது, congress வேகமாக முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறது. இப்போதைக்கு இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெரிய அளவுக்கு congress கூட்டணி ஜெயிக்குங்கிற மாதிரி எவ்வளவோ கருத்து கணிப்பு வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்களேன். ஒரு திட்டத்துக்கு மூணு பேர் சொந்தம் வந்தாங்கன்னா அது விளங்குமா? ஒரு திட்டம் கொடுக்கவே முன்னி முக்கி முணங்கிட்டு இருக்கும்போது அதை ரெட்டி பார்க்குறேன்னு சொன்ன ஷிண்டேவுடைய பேச்சை bjp உடன்பாடா, ajithpawar உடன்பாடா, இவரே எப்படி தன்னிச்சையாக பண்ணலாம்? இப்படி பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.